ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகி மீதும் தொண்டர் மீதும் கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகி தொண்டர்கள் மீது பொய் வழக்கு போடுவதாக. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்கெல்லாம் பொன்விழா கண்ட கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் போதும் எவ்வளவு வழக்குல சந்திச்சிட்டோம், அம்மா இருக்கும் போதும் எவ்வளவு வழக்குல செஞ்சிட்டோம், எவ்வளவு முறை சிறைக்கு போயிட்டு வந்துட்டோம். அதை பற்றி கவலையே இல்லை. நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதுதான் எங்களுடைய லட்சியம். அதற்காக எத்தனை தியாகமும் நாங்கள் செய்ய தயார். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. ஸ்டாலின் அவர்களே, நான் தொண்டனாக இருந்து கிளை செயலாளராகி இன்றைய தினம் உங்கள் முன் பொதுச் செயலாளராக இருக்கின்றேன். எந்த ஒரு தொண்டனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு துணை நிற்போம். அதே போல் மேடையில வீட்டிருக்கின்ற கழக நிர்வாகிகளுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எங்க உயிரை கொடுத்தாவது உங்களை காப்பாற்றுவோம்.